வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
தனுசு ராசி இன்று காலை 10 மணி 55 நிமிஷம் 56 நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திரன் 8ஆம் இடத்துல இருக்கிறது. அதனால் தடுமாற்றம் ஏற்படுமான்னு கேட்டால் பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டால் புதன் சந்திரன் வேதை பொருத்தம். அதே சமயம் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு இருக்கிறது யோகத்தை ஏற்படுத்துகின்றது. குரு பார்வையில் செவ்வாய் இருக்கிறதுனால என்னதான் உங்களுக்கு வீண் விரயத்தையும் நிம்மதியற்ற தூக்கத்தையும் கொடுத்தாலும் குருவின் பார்வை பலத்தினால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் எடுத்த காரியத்தில் வெற்றி அடையிறதுக்குண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்றது. இளைய சகோதர சகோதரிகளின் செயல்பாடுகளினால் உங்களுக்கு விரயங்கள் ஏற்பட்ட விஷயங்களில் லாபங்கள் பெருகக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். காலை 10 மணி 56 நிமிஷத்துக்கு சந்திரன் பாக்கியஸ்தானத்துக்கு பயிற்சியாகும் பொழுது செவ்வாய் சந்திரன் சேர்க்கை சுக்கிரனோட குரு பார்வையில் சனி பார்வையில், அதாவது இந்த சுச்சுவேஷன், இந்த கிரக அமைப்புங்கிறது வந்து ஒரு வித்தியாசமான கிரக அமைப்பு. பல வருடங்களுக்கு பிறகு அமையக்கூடிய ஒரு கிரக அமைப்புங்கிறதுனால தனுசு ராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கும்போதே காலை 10 மணிக்கு முன்னாடியே பெரிய யோகங்கள் வரக்கூடிய நேரமாக இருக்குது. அதாவது என்ன அப்படின்னு கேட்டால், இது நாள் வரை தடைப்பட்ட நிகழ்வுகள் உங்களுக்கு நடக்கும் வாய்ப்பை ஏற்படுத்தும். குழந்தை பாக்கியத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். திருமண பாக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வீடு மனை வாங்குவதற்குண்டான குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வண்டி வாகன சேர்க்கை, ஸ்திர சொத்துக்கள் வாங்குவது, இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கிறதுக்குண்டான யோகமான பலன்கள் காலை 10 மணி 55 நிமிஷத்துக்கு மேலே கன்ஃபார்ம்டாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி அது பற்றிய பேச்சுவார்த்தைகளோ சிந்தனைகளோ அது பற்றிய முயற்சிகளோ உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும் விதமான சூழ்நிலை அமைத்து கொடுக்கின்றது. தந்தை வழியில் இருந்து வந்த வழக்குகள், நீங்கள் யார் உங்கள் தந்தை பேர்லேயோ இல்லை உங்கள் தந்தை உங்கள் பேர்லேயோ வழக்கு போட்டிருந்தா இன்றைக்கி அவரோட பேசி சமாதானமாகறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் லாபத்தை ஏற்படுத்தும். குடும்பத்தில் புதிய உறவுகள் வரக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று லாபங்கள் பெருகுவதற்குண்டான யோகம் இருந்தாலும் குலதெய்வ அருள் கிடைக்கிறதுக்காக குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. ஆன்மீக பெரியவர்களின் ஆசி கிடைக்கும் வாய்ப்பு ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. பதவி உயர்வு, மூத்த சகோதரர்களால் ஆதாயம், மூத்த சகோதரர்களின் ஆரோக்கிய முன்னேற்றம் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய யோகமான நாள்.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. இன்ஃபேக்ட் கல்யாண டேட்டு கூட, திருமண முகூர்த்த டேட்டு கூட ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கோ அல்லது திருமண மண்டபத்தை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கோ அட்வான்ஸ் கொடுத்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கோ யோகம் இருக்குது. இதன் காரணமாக உங்களுக்கு மங்கள வாத்தியங்கள் முழங்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்க வகையில் இருந்த எதிர்ப்புகள் விலகக்கூடிய ஒரு நல்ல நாள். காலை 10 மணி வரைக்கும் எதிராக சண்டை போட்டு கொண்டிருந்த உங்களிடம் வாக்குவாதம் செய்து கொண்டிருந்த அரசு அதிகாரிகள் காலை 10:55 சந்திரன் சூரியன் பரிவர்த்தனை பெறுகின்ற வேளையில் உங்களுக்கு அடங்கி நீங்கள் கேட்கறதுக்கு முன்னாடியே காரியத்தை செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு அமைகின்ற ஒரு சாதகமான நாளாக இருக்கும். உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், என்ன நடந்ததுன்னு, என்னை பார்த்து ஏன் இப்படி பயப்படுறாரு அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளே நினச்சிப்பீங்க. ஆனால் உங்களை பார்த்தா அவருக்கு ஏதோ ஒரு மரியாதை கிடைத்து அதன் காரணமாக உங்களுக்கு உண்டான காரியங்களை செவ்வனே செய்து முடிக்கக்கூடிய அமைப்பை தரக்கூடிய ஒரு யோகமான நாள்.